ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இனிமே சன் டிவியில் மார்னிங் ஷெடியூல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகியிருக்கு. அண்ட் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அனாமிகா சீரியல் இனிமேல் சண்டேஸில் கிடையாது. ஸோ ஒன்ஸ் டைம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அப்படி அதர்வைஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ தான் வந்து அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டுமே வந்துட்டு ஷேர் ஆச்சு. இனிமே அனாமிகா சீரியல் சண்டேஸில் மட்டும் டெலிகாஸ்ட் ஆக போகிறது கிடையாது. வீக் டேஸ் ஆன மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் இவ்வளோ நாளாக நைன் தேர்ட்டிக்கு, அதாவது மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு மிஸ்டர் மனைவி சீரியலோடைய ரிப்பீட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். டென் ஓ கிளாக் வந்து ராமாயணம் சீரியலோடைய ரிப்பீட்ஸும் அண்ட் டென் தேர்ட்டிக்கு சிங்க பெண்ணே சீரியலோடைய ரிப்பீட்ஸும் போச்சு இல்லையா. இனிமேல் மிஸ்டர் மனைவி சீரியலோடைய ரிப்பீட்ஸ் கிடையாது, அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ கம்மிங் மண்டே, அதாவது அக்டோபர் செவன்த்லேருந்து பார்த்தீங்கன்னா நியூ ஷெடியூல் சன் டிவியில் மார்னிங் ஸ்லாட்ஸில் இனிமேல் நைன் தேர்ட்டிக்கு ராமாயணமும் டென் ஓ கிளாக் சிங்கப்பெண்ணே சீரியலும் டென் தேர்ட்டிக்கு அனாமிகா சீரியலும் டெலிகாஸ்ட் ஆக போகுது. எப்பவுமே சன் டிவியில் லெவன் ஓ கிளாக்ல இருந்து தான் நியூ, அதாவது ஒரிஜினல் சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அதாவது லெவன் ஓ கிளாக் ஸ்லாட் தான் ஓப்பனே ஆகும். இனிமேல் டென் தேர்ட்டிக்கே வந்து ஸ்லாட் ஓப்பன் பண்ணுறாங்க ஒரிஜினல் சீரியல்ஸ்க்கு. கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த ஒரு ஸ்லாட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. At least late prime time கூட கொடுத்துருக்கலாம், ஒரு டென் தேர்ட்டி ஸ்லாட் கூட கொடுத்துருக்கலாம். பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த டைம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.